ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோயம்புத்தூர் ஒப்பணக்கார ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய எஸ்பிபி சில்க்ஸ் தாங்க வந்திருக்கோம். இன்றைக்கி நம்ம எஸ்பிபி சில்க்ஸ்லேருந்து சூப்பர் சூப்பரான அழகழகான ஆடி ஆஃபர் திருவிழாவை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. ஆடி திருவிழா பயங்கரமாக நம்ம ஷாப்பில் போயிட்டுருக்குது. அதில் இருந்து இன்றைக்கி தொட்டி சாரீ கலெக்ஷன்ஸாக வந்து இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பார்க்க போகிறது எல்லாமே உங்களுக்கு ஆடி ஆஃபர் தாங்க. மினிமம் உங்களுக்கு டென் பர்சன்டேஜ்லேருந்து உங்களுக்கு வந்து செவன்ட்டி பர்சன்டேஜ் வரைக்கும் ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. ஒன் பை ஒன்னாக நான் ரெகுலராகவே வீடியோ ஷேர் பண்ணிகிட்டே தான் இருக்கேன். நிறைய கலெக்ஷன்ஸ், நிறைய ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. நீங்கள் டெய்லி வேர் சாரீலேருந்து சூப்பரான பட்டு சாரீ வரைக்கும் நம்ம தொட்டியில் வந்து பார்க்க போகிறோங்க. பட்டுன்னா வந்து இது பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் மூணாயிரம் வரைக்கும்லாம் நினச்சிடாதீங்க. Just three double nine four double நைன்கே இதெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. வீடியோ எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணால் மட்டும் பாருங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கோம். இதெல்லாம் பாருங்கள், ஃபோர் டபுள் நைன் மட்டும்தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும், சாஃப்டாக இருக்கும். டிஷ்யூவில் ரொம்ப அருமையான ஒரு விசிறி பேட்டர்னில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. நீங்கள் த்ரீ டபுள் நைனில் பார்க்குறீங்கனாலும் பார்க்கலாம், இல்லை ஃபோர் டபுள் நைனில் பார்க்குறீங்கனாலும் பார்க்கலாம். ஓவரால் இந்த தொட்டி சாரீஸை வந்து ஃபுல்லாகவே கவர் பண்ணியிருக்கேன். அதனால் நீங்கள் நிறையா கலெக்ஷன்ஸ் பாருங்கள். பார்த்துட்டு எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கோ நீங்கள் ஆன்லைன் ஷாப்பிங்கும் நீங்கள் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எந்த சாரீ எடுத்தாலுமே ஃப்ளாட் தேர்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் மல் மல்டி கலர் பேட்டர்னில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலும் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா அந்த டிஷ்யூ வந்து ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கும். அதை நம்மளால் வந்து ஃபீல் பண்ணவும் முடியும். ரொம்ப அருமையாக இருக்கும். யாருக்காவது நீங்கள் கிஃப்ட் பண்ணணும் இந்த மாதத்தில் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஆடிக்கு வந்து அடுத்தடுத்து யாருக்காவது கிஃப்டாக வச்சு கொடுக்கறது, பூஜைக்கு வச்சு கொடுக்குறது, அந்த மாதிரிலாம் இருக்கும். அப்போல்லாம் வந்து இந்த மாதிரி நீங்கள் கலெக்ஷன்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். பட்டு கொடுத்த மாதிரியும் இருக்கும், கலெக்ஷன்ஸ் ரொம்ப ஒர்த்தாக இருக்கும். நீங்கள் யாருக்காவது கிஃப்ட் பண்ணிங்கனாலும் ஒரு ஹாப்பியாக இருக்கும். நல்ல ஒரு இதை கொடுத்தோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷமும் வந்து கிடைக்கும். பீகாக் சாரி இது பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது, கலெக்ஷன்ஸும் இருக்குது. பல்க் ஆர்டர்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னாலும் நீங்கள் தாராளமாக வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. கூப்பிட்டிங்கன்னா அவங்க வந்து உங்களுக்கு எவ்வளோ கலெக்ஷன்ஸ் வேணாலும் உங்களுக்கு கொடுப்பாங்க. அது மட்டும் இல்லைங்க, நம்ம ஷாப்பில் டேரெக்டாக விசிட் பண்ணும்போது கூட நீங்கள் நிறைய ஆஃபர்ஸையும் நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். நம்ம ஷாப்பில் டெய்லி டெய்லி வந்து உங்களுக்கு ஒவ்வொரு விதமான ஆஃபரை வந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. எல்லா ஃப்ளோர்லேயும் உங்களுக்கு ஆடி ஆஃபர் போயிட்டுருக்குது. லேடிஸ்க்கு மட்டும்தானா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிறைய பேர் கேட்குறீங்க, சாரீஸாக அதிகமாக போடுறீங்க, அப்போ லேடிஸ்க்கு மட்டும் தான் ஆஃபர் கொடுக்குறாங்களான்னு கேட்குறீங்க. இல்லை இல்லை, மென்ஸ் வேர்லேயும் கொடுத்துட்ருக்காங்க. உங்களுக்கு சு சுடிதார் செக்ஷன் போயிட்டீங்க அப்படின்னா அங்கே இருக்க இன்னர் வேர்லேருந்து எல்லாத்துக்குமே கொடுக்குறாங்க. உண்மையாகவேங்க நம்ம எஸ்பிபி சில்க்ஸ் மாதிரி எங்கேயுமே நீங்கள் ஆஃபர் பார்க்க முடியாது. ஆடி திருவிழா அதிர்ஷ்டமான ஒரு திருவிழாவாக கொண்டு போயிட்டுருக்காங்க.
உண்மையாகவேங்க கலெக்ஷன்ஸும் ரொம்ப நல்லா ப்ரீமியமாக கொடுத்து உங்களுக்கு ஆஃபர்ஸும் கொடுத்துருக்காங்க. அதனால் நம்மளுக்கு எல்லாருக்குமே பார்த்தோன்னே பிடிக்கும். இது மட்டும் இல்லைங்க, நிறைய பொட்டிக் கலெக்ஷன்ஸ் கூட பார்த்திங்கன்னா நம்ம ஷாப்பில் லான்ச் பண்ணியிருக்காங்க. அதுலேயும் உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துருக்குது. உள்ளே போயிட்டீங்க அப்படின்னா வாரணாசி செக்ஷன் இருக்கும். அங்கே நீங்கள் பொட்டிக் சாரின்னு கேட்டிங்கன்னா அழகாக உங்களுக்கு கலெக்ஷன்ஸை வந்து காமிப்பாங்க. எல்லா ரேஞ்சஸ்லேயுமே கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குதுங்க. தொட்டி சாரீ எல்லாருமே லைக் பண்ணி நீங்கள் கேட்டுகிட்டே இருந்தீங்க, அவங்களுக்காகவே தான் இதை ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் வந்து நிறைய கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸுங்க. தொட்டி ஃபுல்லாகவே சாம்பிளுக்காக உங்களுக்கு நான் ரெண்டு ரெண்டு பீசஸ் தான் எடுத்து காமிக்கிறேன். இது பாருங்கள், பீகாக் வந்திருக்குது. ஒரு ஆர்ட் சில்க் சாரீ தான். பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு பாருங்கள். அந்த மயில் வந்து அவ்வளோ தச்சுரூபமாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஜஸ்ட்டு த்ரீ டபுள் நைன் மட்டும்தாங்க. இதுலேயும் உங்களுக்கு ஃப்ளாட் தேர்ட்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டோட கொடுத்துருக்காங்க. இதில் பார்டர் எல்லாமே எனக்கு ரொம்பவே பிடிச்சதுங்க. இதில் க நிறைய கலர்ஸு, ஒன்று ரெண்டெல்லாம் கிடையாது. இந்த தொட்டி ஃபுல்லாகவே இந்த கலர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. உண்மையாகவேங்க நீங்கள் ஐம்பதாயிரம் கொடுத்து எடுத்தால் கூட அதில் கூட இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் வந்து சான்ஸே இல்லைங்க. ஆனால் த்ரீ டபுள் நைனுக்கு கலர் சூப்பராக கொடுத்துருக்காங்கல்ல. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குதுன்னு கூட சொன்னாங்க. ஓகேடா, அந்த மயில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிது. தச்சுரூபமாக வந்து இருந்துச்சு அந்த பார்டரு. உங்களுக்கு ப்ளவுஸுமே பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்டான ப்ளவுஸ் வந்து இதில் வந்துடுது. அதனால் இந்த கலெக்ஷன்ஸ் வந்து எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. எல்லாத்துலேயும் டேக் மென்ஷன் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணால் மட்டும் பாருங்கள். சின்ன மியூசிக்கோட கண்டினியூ பண்ணுங்கள்.
ஷாப்பில் நிறையவே கூட்டம். ஆனால் அங்கே பாபுண்ணா வந்து பாருங்கள் இந்த கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பாருங்கள், அப்படியே இந்த கலெக்ஷன்ஸை பார்த்தா அப்படியே வாரிட்டு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா எடுத்து காமிச்சாங்க. இதெல்லாம் நீங்கள் போட்டு விடுங்கக்கா அப்படின்னு சொன்னாங்க. கண்டிப்பாக நான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணா அப்படியே எடுங்கக்கா அப்படின்னு சொன்னாங்க. அந்த அண்ணாவையும் அப்படியே லைட்டாக வீடியோவில் கவர் பண்ணிவிட்டு அடுத்த கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஃபேன்சி சாரியில் ஃபுல்லாகவே சீக்வன்ஸ் ஒர்க்கோட சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ் தான். இந்த கலெக்ஷன்ஸ் வந்து வந்த உடனேவே வந்து ஸ்டாக் வந்து டக்கு டக்குன்னு முடிஞ்சிருச்சாமா. மறுபடியும் உங்களுக்கு ரீஸ்டாக் வந்து இது பண்ணியிருக்கோங்க்கா, ஏன்னா அந்தளவுக்கு இந்த கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்பவே லைக் பண்ணி பார்க்குறாங்கன்னு சொன்னாங்க. ரேட் வந்து நம்ம பார்த்தலாம் ஃபோர் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு இந்த கலெக்ஷன்ஸ் செம்ம ஒர்த்தபுளான கலெக்ஷன்ஸு, நானூற்றி அறுபத்தி மூணு ரூபா மட்டும்தான். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது, கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதில் வீடியோ கால் மூலமாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக பண்ணிக்கலாம். ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், நீங்கள் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஆடி ஆஃபரோடு நான் மீட் பண்ணுறேன். பாய்.